வணக்கம். இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் பர சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ஒரு ஜாதகத்தில் ஏழாவது பாவத்தில் சனிக்கேது இருந்தால் என்ன செய்யும் என்பதை பற்றி உங்களுக்கு சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. பொதுவா வாழ்க்கையில சனிக்கேது இணைவு அப்படிங்கிறது ஒரு தடைகளை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்பு. அது எங்க எந்த பாவத்துல எங்க இருந்தாலும் சரி, பன்னிரெண்டு ராசிகள்ல சனிக்கேது எங்க இணைஞ்சிருந்தாலும் கூட அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில பொதுவா ஒரு தடை தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரக சேர்க்கை. அதுல குறிப்பா இங்க கன்னி லக்னத்துக்கு பார்க்க போறோம். ஏழாவது பாவத்துல சனிக்கேது இருக்கிற அமைப்பு அப்படின்னு பார்க்க போறோம். ஏன்னா அனுபவ ஜாதகங்களை நம்ம ஒரு ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு. ஏன்னா தினமும் நம்ம பார்க்குற ஜாதகங்களை சில அனுபவ ஜாதகங்கள் அப்படின்னு நம்ம நடைமுறையில வந்த ஜாதகங்களை வச்சு ஒரு சில கருத்துக்களை இதுல பதிவிட்டா எல்லாருக்கும் அது பயனுள்ளா இருக்கும்னு இந்த பதிவு சொல்றேன். இப்ப வந்து கன்னி லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஏழுல சனிக்கேது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு இந்த ரெண்டு ஆண்டுகளில் பிறந்தவர்களுக்கு சனி மீனத்தில் இருப்பார், கூட கேது இருப்பார். ஒரு சில மாதங்கள் வித்தியாசம் வரும். பொதுவாக தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு மா வருஷங்களில் பிறந்தவங்களுக்கு சனி மீனத்திலிருந்து கூட கேது இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதுல அந்த கன்னி லக்னத்துல பிறந்திருந்தா அவங்களுக்கு அது ஏழாவது பாவமா வந்துடும். அப்ப ஏழாம் இடத்துல சனிக்கேது சேர்க்கை என்பது கடுமையான ஒரு திருமண தடையை ஏற்படுத்தக்கூடிய கிரக சேர்க்கை. ஏன்னா ஏழாவது பாவம் என்பது களத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்ப அங்க போய் சனிக்கேது இருக்கும்போது அது வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிற விஷயத்துல மிகப்பெரிய தடைகளை ஏற்படுத்துது. இப்போ ஒரு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி ஏழுல பிறந்திருந்தா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயது நெருங்கியிருப்பாங்க. இருபத்தி ஒன்பது டு முப்பது வயது நெருங்கியிருப்பாங்க. அவர்களுக்கு இந்த வயதில் கூட திருமணம் அப்படிங்கிற விஷயத்துக்கு மிகப்பெரிய தடை தோல்வி இருக்கும். ஒரு சிலருக்கு திருமணம் ஆயிருந்தா இந்த கிரக அமைப்பு என்ன பண்ணும் அப்படின்னா திருமண வாழ்க்கையில கட்டாயம் ஒரு கசப்புகளை, ஒரு வாழ்க்கை பிரிவை ஏற்படுத்துது. ஏழாம் இடத்தில் சனிக்கேது என்பது களஸ்திர தோஷம். பொதுவா சனி சனிக்கேது கிரக சேர்க்கை என்பது இளமையில் ஏற்படும் திருமண பிரிவிற்கு இக்கிரக சேர்க்கை காரணமாகிறது.
பலர் துறவி போல் பற்றற்று வாழ்கிறார்கள். தெய்வீக துறவு ஏற்படும். இரு துறவு கிரகங்களின் சேர்க்கை. இவர்கள் ஆசைப்பட்டாலும் இல்லறத்தில் சுகமாய் வாழ விடாது. இது சனிக்கேது இணைவுக்குண்டான குருநாதர் சொல்லி கொடுத்த வாக்கு. அப்ப சனிக்கேது சேர்க்கை ஏழாவது பாவத்துல வந்துட்டா அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது. அந்த வாழ்க்கையில அந்த திருமணம் அப்படிங்கிறதுக்குள்ள பெற்றோர்கள் அப்படியே கண் கலங்கிடுறாங்க. இன்று பார்த்த ஜாதகத்துல இந்த பெற்றோர்கள் வந்து அப்படி அமர்ந்து இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது அப்படியே இந்த பலன் சொல்ல சொல்ல அவங்க அப்படியே கண் கலங்கிடுறாங்க. ஏன்னா அந்த திருமணம் என்பதே அவங்களுக்கு கேள்விக்குறியா போயிட்டே இருக்குங்க. அதுல திருமண தடை மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையில அந்த பிரச்சனைகள் அதை ஏற்படுத்தக்கூடிய கிரக சேர்க்கை அப்படிங்கும்போது அதுல சனி திசை நடந்துட்டா அவங்களுக்கு அந்த காலத்துல அது கடுமையான போராட்டம் தான். அது தொழில் தடை, வருமான தடை, வாழ்க்கையில கடன், நோய், வழக்கு எல்லாத்தையும் சந்திக்க வைக்குது. இதுல கன்னி லக்னத்தை நம்ம ஸ்பெசிஃபிக்கா பேசிட்டு இருக்கோம். அப்ப கன்னி லக்னத்துக்கு சனி பூர்வ புண்ணியாதிபதி, பூர்வ ஜென்ம பலம், பூர்வீக சொத்துகள், முன்னோர்கள் ஆசீர்வாதம். ஐந்தாம் இடம் வாரிசுகள், புத்திரஸ்தானம். அதே ஆறாம் இடத்துக்கு அவர் சனி சனி பகவான் அதிபதி ஆகிறாரு. ஆறாம் இடம் என்பது சத்துருஸ்தானம், ருணரோகஸ்தானம். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் நோய். அப்ப அவர் ஒரு சத்துருவாகவும் வர்றாரு, பூர்வ புண்ணி பஞ்சமாதிபதியாகவும் வர்றாரு கன்னி லக்னத்துக்கு. ஆனால் யோகாதிபதி தான். அவர் போய் அங்க ஏழாம் இடத்துல மீனத்துல இருக்கும்போது அந்த சனி பகவான் வந்து கேதுடன் சேர்ந்து பூர்வ ஜென்ம சாபங்களை ஏற்படுத்துறாரு. அதாவது பித்திர் சாபங்களை அங்க ஏற்படுத்திடுறாரு. அப்ப இவங்களுக்கு ஒரே ரெமடி சொல்யூஷன் என்ன அப்படின்னா ஒரு பித்திர் சாப நிவர்த்தி அப்படிங்கிறத தெளிவா பண்ணணும். பொதுவா சனிக்கேது அப்படின்னாலே கர்மா ஜாதகம் அப்படின்னு நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். இவர்களுக்கு வந்து அது பூர்வ ஜென்ம கர்மா. அப்ப இதை தீர்க்கும் போதுதான் இவர்களுக்கு வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வருது, திருமண தடை விலகுது, திருமண வாழ்க்கையிலையும் எரர் வராம போகுது, வாழ்க்கையில அந்த ஒரு தொழில் நிம்மதி சந்தோஷத்தை கிடைக்க வைக்குது. அதுல சனி திசை நடக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வைங்க, ஒரு திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்து திருவாதிரை சுவாதி சதயம் இதுல பிறந்து முதல் திசையாக ஒரு ராகு திசை வந்து ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு அஞ்சு வயசு வரைக்கும் ராகு முடிஞ்சு பிறகு குரு பதினாறு வருஷம் அப்படிங்கிற போது கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வயசுல சனி திசை வந்துடும். அப்படி அந்த காலத்துல சனி திசை வந்துட்டா அவர்களுக்கு அந்த இருபத்தஞ்சு டு கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு வயது வரைக்கும் அந்த வாழ்க்கையினுடைய முக்கியமான காலகட்டம், தொழில், திருமணம், வாழ்க்கையில் உயர்வு, அந்தஸ்து எல்லாமே தடைபடக்கூடிய காலம். அப்ப ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஜாதகர் போராட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இது அனுபவத்துல நிறைய பாக்குறோம், நிறைய ஜாதகங்களுக்கு இது அனுபவத்துல பாக்குறோம். அப்படி இருக்கிறதுனால இவர்கள் என்ன செய்துக்கணும் அப்படின்னா நல்ல ஒரு ரெமடி எடுத்துக்கணும். பூர்வ ஜென்ம சாப நிவர்த்தி பரிகாரங்கள் வழிபாடுகள் சொல்லப்பட்டிருக்கு நிறைய எளிமையா. பொருள் செலவு செஞ்சுதான் செய்யணும் இல்லை, எளிமையான வழிபாடுகள். இதுக்கு நல்ல தீர்வு காசி ராமேஸ்வரம் போயிட்டு வர்றதா. ராமேஸ்வரம் போகலாம், காசி போகலாம். வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி இந்த வழிபாடுகளை செய்யலாம். நீங்க போய் காசியில கங்கையில குளிச்சுட்டு அந்த பூர்வ ஜென்ம சாபங்கள் நிவர்த்தி பண்ணி அதுக்கான வழிபாடுகள் செய்துட்டு வரலாம். முடியாதவர்கள் ராமேஸ்வரம் போய் பிதிர்சாப நிவர்த்தி பரிகாரங்கள் செய்து திலகோமம் பண்ணிட்டு வரலாம்.
அப்படி அதையும் முடியாதவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த சனிக்கேதுக்கான கிரக சேர்க்கைக்குண்டான எளிய இறை வழிபாடுகள் அப்படின்னா நல்ல ஒரு கலஸ்தர தோஷ நிவர்த்தி, கேது சாந்தி பூஜை, கேதுவை நல்லா சாந்தி பண்ணக்கூடிய பிரார்த்தனை வழிபாடு. அப்ப எளிமையா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ராமேஸ்வரம் போய் கடல்ல குளிச்சுட்டு வந்தாலே அந்த ஸ்தலத்துக்கு போனாலே பலன் கிடைச்சிரும். அதுவும் என்னால முடியாது அப்படிங்கிறவங்க எளிமையாக கேது ஸ்தலங்கள் அப்படின்னு எடுத்துட்டா, கேது அப்படின்னாலே மனித முகமில்லாத தெய்வங்களை குறிக்கக்கூடிய கடவுள். அப்ப வந்து நல்ல ஒரு பிரார்த்தனை, மனித முகமில்லாத தெய்வ வழிபாடுகளை தொடர்ந்து எடுத்துக்கிறணும். கொள்ளு தானம் இயன்ற வரை கொடுக்கலாம். இந்த சனிக்கேது இணைவுக்கான மிக முக்கியமான ஒரு கோயில் ஸ்ரீ வாஞ்சியம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என் அனுபவத்தில் நிறைய நான் சொல்லி பார்த்திருக்கேன், நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. ஸ்ரீ வாஞ்சிநாதர் மங்களாம்பிகை அப்படின்னு சொல்லக்கூடிய சிவன் ஸ்தலம். இது காசிக்கு நிகரான ஸ்தலம். ஸோ இந்த மாதிரி இடங்கள்லையும் போய் அவர்கள் அந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு நாள் செலக்ட் பண்ணி எளிமையான வழிபாடு செய்து வரும்போது இந்த சனிக்கேது தோஷம் விலகுது. அப்ப தொழில் தடை, வருமான தடை விலகுது, நல்ல ஒரு அந்தஸ்து உயர்வு கிடைக்குது, திருமண தடைகள் விலகுது, நல்ல வாழ்க்கை துணை, திருமண வாழ்க்கையிலும் இந்த எரர் இல்லாம ஒரு நல்ல ஒரு சிறப்பை அது கிடைக்க வைக்குது. ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் உள்ளவங்க இந்த மாதிரி வழிபாடுகள் செய்து வாழ்க்கையில இதை நிவர்த்தி செய்து நல்ல வாழ்க்கை வாழ முடியும் என்று சொல்லப்படுவதே ஜோதிடக்கலை. ஸோ அதற்கானதான் ஜோதிடம். ஜோதிடம் அறிவியலா ஆன்மீகமான்னு கேட்டா ரெண்டும் கலந்ததுதான். அறிவியல் உண்மை, ஆன்மீக கலந்து சொல்லப்பட்டிருக்கு, மக்களுக்கு அது சேரணுங்கிறதுக்காக. ஸோ இந்த எளிமையான வழிபாடுகள் மூலமா நிறைய மாற்றங்களை செய்ய முடியும், அனுபவத்தில் பார்த்த உண்மைகள். எனவே பொதுவாக கன்னி லக்னத்துல பிறந்தவங்க இந்த தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி ஏழுல பிறந்தவங்களுக்கு சனிக்கேது ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னா அவர்களுக்கு திருமண தடை விலகுவதற்கும், திருமண வாழ்க்கை திருமணம் செய்து வாழ்க்கையில பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கும், தொழில் தடை, வருமான தடை, தொழில் செய்து தோல்வி அடைஞ்சவர்களுக்கும், ஏன்னா சனி ஜீவன காரகன், அதில் காலபுருஷனுக்கு அது பன்னெண்டாம் இடம். இந்த சனி மீனத்துல சனிக்கேது இருப்பது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம். அப்ப அது அயன சயன மோட்சஸ்தானம். காலபுருஷனுக்கு பத்தாம் அதிபதி அவர் சனி. காலபுருஷனுக்கு பத்தாம் அதிபதி போய் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து கேதுவோடு சேரும்போது தொழிலையும் அவங்களை தோக்க வைக்குது. நிறைய முதலீடுகள் போட்டு தொழில தோத்துடுறாங்க. தீரா கடன் அப்படிங்கிற மாதிரி தொழில போய் கடன்ல மாட்டிக்கிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நல்ல ரெமடி நிவர்த்திகள் எடுத்துக்கும் போது கட்டாயம் வெற்றிகள் கிடைக்கும் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.